வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைக்கரு வெளிவர ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்திற்கும் கதை அமோக ஆதரவு பெற நல் ஊக்கங்கள் காட்டி வரும் ரசிகப் பெருமக்களுக்கும் என் வணக்கங்கள். என் கதைக்கரு ஒரு வகையில் கற்பனைச் சூழல் என்றாலும் உண்மையை உணர்த்துவதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனையாம் கானகத்தில் ஞானோதயம் காண்போம். ஆயிரம் கனவுகளோடு உறக்கம் வராமல் படுக்கையில் படுத்து இவ்வாரத்தில் மாங்குடியில் தனக்கு கல்யாணத்தோடு நடக்கவிருக்கும் கல்யாணத்தை திருமணத்தை பற்றி மிகவும் எதிர்பார்ப்போடு இன்ப வெள்ளத்தில் மூழ்கியிருந்தாள் இளம் நங்கையாம் கலையரசி. முதல் பார்வையிலேயே கல்யாணத்தை அவளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ஆம், பெண் பார்க்கும் படலத்தில் அவள் கண்ட அவனது துருதுரு கண்களும் சுண்டி இழுக்கும் அவனது பார்வையும் சுருண்டு கிடக்கும் அடர்த்தியாக இருந்த அவனது தலைவாகும் விபூதி பட்டையுடன் கூடிய நெற்றியின் பளிச்சிட்ட குங்குமப்பட்டும் அவனது புருவ அடர்த்தியும் பரந்த அவனது மார்பின் அழகும் உயரமான அவனது கம்பீர தோற்றமும் கண்டவளுக்கு உள்ளம் கொள்ளை கொள்ளவில்லை. யாருக்குத்தான் இப்படிப்பட்ட வெண்ணிற ஆடை அணிந்தவனைக் கண்டால் பிடிக்காமல் போகும்? அவளுக்கும் பிடித்துவிட்டது. இவ்வளவு தோற்றத்தையும் அவளது வீட்டின் ஜன்னல் கதவின் இடுக்கு வழியே அன்றைய தினம் கலையரசி திருட்டுத்தனமாய் கல்யாணத்தை கவனிக்க தவறவில்லை. நோட்டமிட்டாள். வேண்டா வெறுப்பாக பெற்றோர்களின் கட்டளைக்கு அடிபணிந்து பெண் பார்க்க வந்திருந்தவன் பெண் டம்ளர் தண்ணீரை இவனிடம் நேரில் நீட்டும்போது மட்டும் டக்கென்று ஒரு வினாடி நிமிர்ந்து பார்த்ததுதான். ஆம், கலையரசியின் முகம் கருமேகக் கூந்தலில் மறைந்திருந்த பூர்ண நிலவு திடீரென வெளிப்பட்டது போல அவள் முகம் பளிச்சிட்டது அவனுக்கு. உடன் தோன்றி மறைந்து ஓடி ஒளிந்து கொண்டது அந்த நிலா. வெக்கப்பட்டுதான் என்று சொல்ல வேண்டும். முதல் நாளில் வெக்கப்பட்டுத்தானே ஆக வேண்டும். போகப் போகத்தானே புரியும். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். இறையருளால் நல்ல மனசாட்சி, மனசுத்தம், உடல் ஆரோக்கியம் உடையவளே உடையவன்தான் கல்யாணம். மாங்குடி மைனர் சதாசிவத்தின் ஒரே ஆண்மகன் இவன் மட்டுமே. மைனர்க்கு மகன் கல்யாணத்திற்கு பிறகு பிறந்த பெண் வாரிசுகள் இருவர். கல்யாணமே மூத்தவன். தன் சகோதரிகள் பூங்கோதையும் பூவழகியும் பூப்பு அடைந்து அவர்களும் திருமணத்திற்கு தயாராகவே வீட்டில் இருந்தனர். தனது சகோதரிகளுக்கு மணம் முடிக்காமல் தனக்கு திருமணம் வேண்டாம் என்றே சொல்லி வந்தான். தான் படித்த படிப்புக்கு ஏற்ப வேலை தேடியவனுக்கு அயல் நாட்டில் இன்னும் ஒரு வருடத்தில் வேலைக்கு செல்ல வேண்டிய வாய்ப்பும் ஏற்பட்டது. வெளிநாட்டு பணிக்கான பயிற்சி வகுப்புகளில் தற்பொழுதே உள்நாட்டில் பட்டினத்தில் சேர்ந்திருந்தான். பூங்கோதையும் பூவழகியும் கல்லூரியில் இறுதியாண்டின் உயர்படிப்பு நிமித்தமாக பட்டினத்தில் தங்கள் குடும்பத்தினருக்கே உரிய அடுக்குமாடி வளாக குடியிருப்பில் தங்கியிருந்தனர். இவர்களும் தாங்கள் கருதிய உத்தியோகம் கிடைத்த பின்புதான் திருமணம் செய்து கொள்வோம் என்று மறுத்தும் வந்தனர். அவர்களுக்கு துணையாய் தாய் அமிர்தம் சமைத்து போட்டு துணைக்கு இருந்தாள் ஒரு வருடம் மட்டும். மாங்குடியில் விவசாயம், வீடு, மாடு கன்றுகள், தோட்டங்கள் யாவற்றையும் தற்போது அமிர்தத்தின் கணவர் கைலாசமும் கல்யாணமே வீட்டு வேலைக்கும் ஆள் அமர்த்தி கவனித்து வந்தனர் இருவரும். மனையை விளங்க வைக்க வந்த மனைவி இல்லாது போனால் அவ்வில்லம் சூன்யமாகவே தெரியும். மனைவியின் அன்பும் அதன்வழி கணவனின் அறமுமே தமிழர் கண்ட பண்பாடு. வாழ்க்கை துணைநலம் என்பது. அந்த துணைநலம் இல்லா குடியில் பிரகாசப்படாது என்பதை அறிந்த கைலாசம் தானும் அமிர்தமும் கைலாசம் சென்று சேர்வதற்கு முன்பாகவே முதலில் மகனுக்கு மணமுடித்து வீட்டிற்கு ஒளி ஊட்ட எண்ணியதன் விளைவே பெண் பார்க்கும் படலம் தற்போது. அன்று தன் பெண்களும் தனது மனைவியும் தற்போது படிப்பு முடித்து வீட்டிற்கு பட்டணத்திலிருந்து வந்திருந்தனர். கல்யாணத்திற்கு மட்டும் இன்னும் பயிற்சி முடியவில்லை. இன்றும் சில மாதங்களில் அதுவும் முடிந்துவிட்டால் தனது சொந்த ஊர் மாங்குடிக்கே வந்துவிடுவான். வேலைக்கும் அவன் இவ்வருட முடிவில் வெளிநாடு சென்று விடுவான். அவனுக்கும் வெளிநாட்டில் ஒரு பெண் துணை வேண்டும் என்பதால் பெண் பார்க்கும் படலமும் திட்டமிட்டபடி சில தினங்களுக்கு முன் பரவனூர் கிராமம் கலையரசி வீட்டில் நடந்தேறியது. உடன் பழம் தட்டும் மாற்றிக்கொண்டனர். பெண் யாவர்க்கும் பிடித்து இருந்தமையால் மூத்தவனுக்கே முதலில் நடக்கட்டும் என்று குறிப்பிட்டபடி அந்த வாரத்திலேயே மாங்குடியில் திருமணமும் கல்யாணத்திற்கு கல்யாணமும் ஆகிவிட்டது. சகோதரிகள் அதுவும் வயதுக்கு வந்தவர்கள் மத்தியில் கலையரசியுடன் தனியே இன்பம் துய்த்து அவளை மகிழ்விக்க கல்யாணத்திற்கு மனது இடம் கொடுக்கவில்லை. மாங்குடியில் ஆயிரம் கோடி கற்பனைகளுடன் மகிழ்ந்து வந்து வாழலாம் என்று வந்த இல்லத்தரசி கலையரசிக்கு கல்யாணத்தின் போக்குகள் மனதை இறுக்கியது. தன்னுடன் சிரித்து பேசுவதற்கு கூட அஞ்சுகின்றானே, அவனது உள்மனம் அறியாமல் பெற்றோர்கள் வலிந்து எனக்கு திருமணம் செய்து வைத்து விட்டனரே என்றும் ஐயமும் பட்டாள். இரவு வேளைகளில் கூட தனது அறையில் அவன் அருகில் இருந்தாலும் பெற்றோர்கள் மற்றவர்கள் உறங்கிய நிலையிலும் கூட அவன் அவர்களது அறைக்கதவை மூடாமல் மீண்டும் திறந்தே வைத்துவிட்டு வந்து படுத்துக்கொள்வதும் அவளுக்கு மிகவும் வேதனையே. அன்றாடம் ஒவ்வொரு மாதமும் நடக்கும் இந்த நிகழ்வு பற்றி வெளிப்படையாக அவனிடம் கேட்க கலையரசிக்கு அவளது பெண்மை இடம் கொடுக்கவில்லை. விரும்பிப் போனால் விலகிப் போவதை அறிந்து கொண்டாள். குறிப்பறிந்த அவளது பெற்றோர்களும் இவனது பெற்றோர்களும் சேர்ந்து தேன்நிலவுக்கு ஊட்டிக்கு செல்ல ஏற்பாடும் செய்துவிட்டனர். அப்போதும் பெற்றோர்களையும் மற்றவர்களையும் தங்களுடன் வரவேண்டுமென்று பிடிவாதமாக கட்டளையும் இட்டான் கல்யாணம். தெரிந்து செய்கின்றானா தெரியாமல் செய்கின்றானா என்பது யாவருக்கும் விளங்கவில்லை. அப்படி ஒரு நிலையை உருவாக்கிவிட்டான் கல்யாணம். வேறு வழியின்றி அவர்களும் குடும்ப மகிழ்விற்காக அவனை பின்தொடர்ந்து சென்றாலும் அவர்களுக்கென்று ஒரு தனி அறையை விடுதியில் ஏற்படுத்தி கொடுத்து மகிழ்ந்து மற்றவர்களும் தனித்தே வேறு அறைகளில் இரவினை கழித்தனர். இரவு போயிற்று. விடிவு காலம் பிறந்தது என்று ஏங்கி நின்ற கலையரசிக்கு அவர்களது அறைக்கதவு சாத்தப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு இன்ப நுகர்ச்சிக்கும் கல்யாணத்தின் மனக்கதவு மட்டும் இன்றும் திறக்கப்படவில்லையே என்பது அவர்களுக்கு மட்டுமே புரிந்தது. கல்யாணமோ தாம் பணிக்குச் செல்லாமல் சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைக்காமல் எதிலும் ஈடுபடக்கூடாது என்ற எண்ணத்துடன் உறுதியாய் இருந்தான் என்பதே உண்மை. தனது விஷய சுகங்களில் வேட்கை கொள்ளாதவனாகவும் கடமையை நிறைவேற்றுவதில் கவனம் கொள்பவனாகவும் பசியோடு அருகில் இருப்பவர்கள் எதிரில் தான் முதலில் பசி ஆறக்கூடாது, அவர்களையெல்லாம் அருகில் வைத்து கொண்டு என்ற கொள்கை பிடிப்பு உடையவனாகவும் கல்யாணம் இருந்தான் என்பது மட்டும் எவர்க்கும் வேண்டும். அது ஒரு வகையான நாகரிகமே. கலையரசியோ இச்சூழலிலும் தன்னை அவன் வெறுக்கின்றான், அவன் மனதில் எவளோ ஒருத்தி இருந்து கொண்டு என்னிடம் அண்டிட விடாமல் ஆட்டி படைக்கின்றாளோ என்றும் பேதை மனம் புலம்பிற்று. நல்ல குடும்ப வளர்ச்சியில் நாட்டமுடைய கல்யாணமோ இருப்பதைக் கொண்டு பிற எதிலும் நாட்டமில்லாத சிறந்த ஆண்மகனாகவே உள்ளான் என்பதை கலையரசி எவ்வாறு வந்த சில மாதங்களிலேயே அவனை பற்றி முழுமையாய் அறிந்திட இயலும். இவனோ பதறாத காரியம் சிதறாது நம்மீற்று கிணற்று தண்ணீர் போல் ஆகிவிட்டாள் கலையரசி என்று மட்டும் சிந்தித்தான் உள்மனதுள். தர்ம சிந்தனை உடையவனை உடையவனைதான் உலகம் போற்றி துதிக்கும். தாகவிடாய் மிகுந்தவர்கள் கையளவு தண்ணீர் கிடைத்தாலும் நல்ல நீர் கிணற்றைத்தான் நாடுவார்களே தவிர கடல் நீரை திரும்பியும் பார்க்க மாட்டார்கள் என்பதுதானே நியதி. ஆனால் கலையரசியோ ஆர்வக்கோளாறு காரணமாக எதையுமே யோசிக்கவில்லை. ஆம், காதலுக்கு கண்ணில்லை என்பதே உண்மை. அதனால்தான் கல்யாணத்தை பற்றிய எந்த பெண்ணுக்கும் உரிய உரிமை கொண்டாடும் போது ஏற்படுகின்ற தவறான எதிர்மறை எண்ணம் என்பதே வெள்ளிடை. நிலைமையை அறிந்த பெற்றோர்கள் இருவர்களும் சேர்ந்து அடுத்து சில மாதங்களில் பூங்கோதைக்கும் பூவழகிக்கும் தமது சொந்தங்களில் ஏற்பாடு செய்து வைத்திருந்தபடியே திருமணம் செய்து வைத்து அவர்களையும் புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்து தங்கள் கடமையை நிறைவேற்றினர். ரூட் கிளியர் ஆகிவிட்டாலும் வேலைக்கு சென்ற பிற்பாடுதான் நமது வாழ்க்கையை நிம்மதியுடன் தொடர முடியும் என்று முடிவு கொண்டான் கல்யாணம். இச்சூழலிலும் தன்னை வெளியில் தனியே அழைத்துச் செல்லாதவனை பற்றி மிகவும் கவலைப்பட்டாள் கலையரசி. தன்னோடு மகிழ்ந்து சேர்ந்து உட்கொள்வதில்லை, ஊரில் உள்ள மற்ற தம்பதியர்கள் போல் என்னை எவ்வகையிலும் நடத்தவில்லை என்றும் நாளுக்கு நாள் அவள் மனம் புலம்பிற்று. இந்நிலையில் அவன் அவளிடம் தப்பித்தவறி பேசினாலும் அவனது சுயவேலைகளுக்காகவே அந்த சந்திப்பும் தொடர்ந்து வந்ததால் தனது பொறுமையை இழந்துவிட்டாள் கலையரசி. வீட்டிற்கு விளக்கு ஏற்றாதவள் தனது உள்ளத்திற்கு வெளிச்சமில்லையே என்று விளக்கேற்றவும் மறந்து போனாள். ஆம், வீட்டிற்கு விளக்கேற்ற வந்தவள் மறந்து போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மருமகள் புகுந்த வீட்டில் செய்யக்கூடிய கடமைகளிலிருந்து விலகி வெறுப்பு உணர்ச்சியை காட்டி உணவுகளை உணர்வுகளை அடக்கிட முடியாமல் கணவன் இல்லாத போது எவ்விடத்திலும் நாவாய் கண்டபடி நாவால் கண்டபடி பேசவும் ஆரம்பித்து விட்டாள். அந்த அளவிற்கு அன்பை பெறாது நின்றவள் மனமோ நமது நாவடக்கம் இன்மையை பற்றி யோசிக்கவும் செய்தது. ஆம், இறைவன் மனிதனுக்கு மெல்லிய நாவினை கொடுத்தார். நாக்கை நரம்பு இல்லாமலும் படைத்தருளினார். நரம்பு உள்ள பகுதிகள் சுளுக்கிக் கொள்ளும். கை கால் கழுத்து இவைகள் சுளுக்குகின்றன. நாவில் நரம்பு இருந்தால் நம்மை போன்ற நாவடக்கம் இல்லாதவர்களுக்கு அடிக்கடி சுளுக்கிக் கொள்ளும், பேச்சும் தடைப்படும். அற்புதமான கருவி நாக்கு. அந்த நாவினால் நல்லது சொல்லியும் பேசியும் இறைவனை பாடியும் தொழுது வாழ்வதே சிறப்பு சிறந்தது என்பதையும் மறந்து போனாள் அந்த கல் மனைவி. மரியாதை குறைவு தனக்குள் ஏற்பட்டு விட்டதே என்றும் கலங்கியும் போனாள். எல்லாம் யாரால்? முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று யோசித்தவள் பழிக்கு பழி வாங்க முடிவு செய்து அவனிடம் அருகில் வருவதையும் பதிலுக்கு பேசுவதையும் தவிர்த்து விட்டாள். மாமன் மாமியை மட்டும் அவள் கண்ணெதிரிலேயே நன்கு உபசரிக்கவும் தொடங்கிவிட்டாள். அவன் தன்னை பார்த்து ஏங்கி தவிக்கும்படியாக ஆகட்டும் என்றே நடந்து கொண்டாள். அவனோ தனக்கு ஏற்பட்ட உள்ளத்திற்கு ஏற்ப அவள் தன்னிடம் எதையும் எதிர்பார்க்காமல் இல்லறக் கடமைகளில் முழு கவனம் செலுத்தி வருவதாக எண்ணி மகிழ்ந்து நின்றான் கல்யாணம். விலகி விலகிச் சென்றவன் வெளிநாட்டிற்குச் செல்ல ஆயத்தப்பட்டான். பணியும் கிடைத்துவிட்டது. எல்லா ஏற்பாடுகளும் செய்த பிறகே கலையரசியை உடன் அழைத்துச் செல்ல வேண்டும் வேண்டும் என்று எண்ணியிருந்தான். வெளிநாட்டிற்கு சென்றவன் பல மாதங்கள் கடந்து எல்லா ஏற்பாட்டையும் செய்து முடித்து கலையரசியையும் மற்றவர்களையும் காண தனது சொந்த நாட்டில் உள்ள மாங்குடிக்கு ஆசை மேலிட ஓடோடி வந்து நின்றான். வந்தவனின் பார்வை கலவர் கலையரசியை விழுங்கி விடுவதைப் போல காதல் உணர்வால் வலைவீசி பார்த்தான். கெண்டை மீன் அகப்படவே இல்லை. காதல் வலைக்குள் அகப்படாமல் அவனை மிகவும் தவிக்கவே விட்டது. எவ்வளவு காலம் என்னை தவிக்க விட்டான் இவன். நான் பட்ட பாட்டை என் கணவரும் அனுபவிக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளவும் அன்பு காட்டாதவளாகவே நடந்து கொண்டான். விரும்பி போனவளிடத்தில் விலகியே நின்றான் அல்லவா? அதற்கு பழிக்கு பழி. எல்லாம் சரியாகிவிடும், வெளிநாடு சென்று விட்டாள் என்று பொறுமையை இழக்காமல் எதையும் கண்டுகொள்ளாதவன் போல் அமைதியாய் பதிலுக்கு செயல்பட்டான் கல்யாணம். வெளிநாட்டில் திருமதி கலையரசியுடன் புறப்பட வேண்டிய காலம் உடன் வந்து உடன் சென்று அங்கே குடியேறினான். ஆனால் அவளது நடவடிக்கையோ அங்கேயே இறுதியாய் உள்நாட்டில் முன் தான் எடுத்துக்கொண்ட முடிவு போலவே தொடர்ந்தது. கல்யாணத்திற்கு கல்யாணமாகியும் பிரம்மச்சாரியாகவே இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுவிட்டது. முதல் கோணல் முற்றும் கோணலாகிவிட்டது என்று இருவரும் மனதளவில் எண்ணினாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதில் பிடிவாதம் காட்டியே வந்தனர். முறைத்து வெறுத்து நிற்கும் தற்போதைய சூழலால் யார் முதலில் பணிந்து சரி செய்வது என்ற தன்மானம் குறுக்கிட்டு திரைப்போட வந்தது. கரு கரும்புகளுக்கு இடையில் இரும்பு திரையாக தன்மானம் குறுக்கிட்டது. இதே போக்கு நரைதிரை மூப்பு தொடரும் வரையில் நீடிக்குமோ என்று பயமும் இருவருக்கும் எழாமல் இல்லை. ஆனால் இத்தகு எண்ணங்களை ஒருவருக்கொருவர் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை என்பதே வேடிக்கை வாடிக்கை. சுருங்கச் சொன்னால் இல்லறத் துறவிகளாகவே வாழ்ந்து வந்தனர். காலம் ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையில் விட்டு கொடுத்து இன்பமாய் வாழ்ந்திட ஜோடிகள் துடித்து நின்றாலும் விதி அவர்களை துரத்திற்று. காய்ந்து கிடக்கும் அவர்கள் மனம் பசுமையாகவே இல்லை. அன்பினை காட்டி காட்டி மறைத்து கொள்ளும் சுயநலப் போக்குகள் இருவர் இடத்திலும் பிடிவாதமாய் இருந்தன. தனிமையில் இருந்தும் காலநேரம் கழிவது நெடிதாகவே இருந்தது. அந்த அளவிற்கு வெளிப்புறச் செய்கையால் மனம் தொலைவிலேயே எட்டி நின்றது. எட்டிக்காய் என்பதே இன்றைய நிலையும். விட்டு கொடுத்தவர் வாழ்க்கையில் கெட்டுப்போவதில்லை என்பதை இருவருமே போக போக புரிந்து நின்று சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து மனதளவில் ஏங்கியும் காத்தும் நின்றனர். ஒரு நாள் விடுமுறையில் சாதாரணமாக நடைபயிற்சி மேற்கொள்ள அந்த வெளிநாட்டில் உள்ள அடர்ந்த காட்டு வனப்பகுதி பசுமை நிறைந்த சோலைக்குள் சாலை வழியாக முன்னேறிச் சென்றனர். மலைப்பாம்பின் நிறம் போன்ற சாலைகள் போக போக வளைந்தும் நீண்டும் பாம்பின் ஓட்டம் போலச் சென்று கொண்டே இருந்தது. தங்களது மனக்குழப்பத்தால் இருவரும் நடைபயிலும் தூரம் காலம் தெரியாமலேயே சென்று கொண்டிருந்தனர். அந்த அளவிற்கு மெய்மறக்கச் செய்யும் கானகங்கள். வறண்டு போன உள்ளங்களுக்கோ அந்த காட்டுச் சோலைவன பசி பகுதி நிறைந்த காட்சிகள் ஒத்தடம் கொடுத்தது. அவர்கள் மனதையும் பசுமையாக்கியது. அழகிய சிறகடித்து பறக்கும் ஜோடிப்புறாக்கள் கண்டனர் நீர்த்தடாக பகுதியில். தங்கள் ஜோடிகளுடன் உல்லாசமாய் மகிழ்ந்து மிதக்கும் வாத்துக்களின் இனங்கள் பூத்து குலுங்கி ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டு தங்கள் புன்சிரிப்பை வெளிப்படுத்தி காதலர்கள் மகிழ்வதைப் போன்ற மலர்களின் தென்றல் ஆட்டத்தில் மகிழ்ந்து ஆடும் வண்ண வண்ண மலர் மலர்காட்சிகள், பழங்களை கொறிக்கும் ஜோடி அணில் பிள்ளைகள், கூவித்திரியும் ஜோடி குயில்களின் கூட்டங்கள் முதலான யாவற்றையும் ரசித்தபடி அந்த அடர்ந்த கானகத்தில் நுழைந்து நுழைந்து முன்னேறி சென்று கொண்டே இருந்தனர். அதன் வழி அன்பின் பெருக்கு மேலிட இருவருக்கும் தங்களை அறியாமலேயே தங்களின் விரல்கள் பிரிந்த சாலைகள் ஓரிடத்தில் ஒன்று கூடுவது போல இணைந்தனர். என்றாலும் அதனையும் அவர்கள் அறிந்திடவில்லை. காடுகளுக்கோ கதவுகள் இல்லை, காவலுக்கு என்று இங்கு ஒருவரும் இல்லை என்பதையும் உணர்ந்து காதலர்களுக்கு ஏற்ற தனிமையிடம் இதுவே என்று மகிழ்ந்து தங்களையும் அறியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நாணியே நடந்தனர். நடந்து போகும் கால நேரம் தெரியாமலேயே அப்பொழுது சூரிய ஒளிக்கதிர்கள் கூட உள்ளே நுழைய முடியாத அளவிற்கு ஓங்கி உயர்ந்து நின்ற பசுமைக் காட்டு வனப்பகுதிகள், மரங்கள் சுற்றிலும் நின்று இவர்களை வரவேற்பது போல் தோன்றிற்று. சற்றே இளைப்பாற இடம் தேடியே இருவரும் கானகத்தில் எட்டா தொலைவில் அடர்ந்து தனியே கொஞ்சிக் குழாவிக் கொண்டிருந்த இளஞ்சோடிகள் போன்ற உருவங்கள் அப்போது அவர்கள் கண்களில் தென்பட்டன. அச்சோலை வனப்பகுதியில் அந்த யாரோ ஒரு இளஞ்சோடிகளை இணைத்து வைத்து கானகம் அவர்களின் தற்போதைய மனங்கள் போலவே பசுமை நிறைந்த காட்சிகளை அவர்களுக்கு பூங்கொத்துக்களாக கொடுத்து அவர்களை பரவசித்து படுத்தி கொண்டிருந்தன என்றே கண் எண்ணினர். இந்த இளஞ்சோடிகளாம் இருவரும் அவ்வாறு எண்ணினர். அந்த இளஞ்சோடிகளை மிகவும் அருகில் சென்று காண வேண்டும் போலவும் தங்கள் நட்பின் வருகையினை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் தோன்றியது. ஆவல் அதிகமாயிற்று. அந்த இளங்காதலர்களை அப்போது நெருங்கினர். சலனம் கேட்ட அந்த ஜோடிகள் தங்களது முகங்களை இவர்கள் பக்கம் திருப்பி வைத்து தமது பொக்கை வாய்களால் பல்போன நிலையிலும் மகிழ்ந்து சிரித்து காட்டி இவர்களை வரவேற்றனர். தொண்ணூறு வயது கொண்ட நிலையிலும் காதலுக்கு வயது நேரம் காலம் இல்லை என்பதையும் உணர்த்தி நின்றனர் அந்த முதுமை காதலர்கள். அது மட்டும் அல்ல, வாழ்க்கையில் சூறாவளியே வீசிடும் நிலை ஏற்பட்டாலும் ஒருவருக்கொருவர் தங்கள் அன்பினை பிணைப்பால் எங்களைப் போல் இருவரும் இறுதி வரை நின்று வாழ வேண்டுமென்றும் வாழ்த்தி இவர்களை வழிப்பி வழி அனுப்பி வைத்தனர். முதுமை எனும் பெவிக்கால் பிரிந்த தளர்ந்த இரு மனங்களை முழுமையாய் ஒட்ட வைத்தது என்றே சொல்லலாம். கானகத்தில் ஞானோதயம் சரிதானே? வாழ்க.